ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகர்களே போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். திருச்செந்தூர் அறுபடை வீடுகளில் ரெண்டாவது படை முருகப்பெருமான் ஒரு தவக்கோலத்தில் இருந்த இடம். சூரபத்மன் அழிக்க சூரசம்ஹாரம் செய்ய தவக்கோலத்தில் அந்த சிவமயனன் அமர்ந்த இடம். அவரே வந்து அங்கே ஞான குருவாக இருக்கிறாரு. தேவர்களுக்கு உபதேசம் பண்ணுறாரு. தேவசேனாதிபதியாக இருந்து குருவாக இருக்கிறாரு, ஞான குருவாக இருக்கிறாரு. தன் தகப்பன் சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம் பஞ்சலிங்கம் இருக்குது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் மூலஸ்தானத்துக்கு போனீங்கன்னா பின்னாடி வந்து பஞ்சலிங்கம் இருக்குது. அந்த பஞ்சலிங்கமும் முருகன் வழிபட்ட ஸ்தலம். சிவந்தாண்டி மகனாக பிறந்தாண்டி அந்த சிவபெருமான் தான் முருகனாக பிறந்திருக்கிறாரு. சூரபத்மன் அழிக்கிறதுக்காக நெற்றி போட்டிலிருந்து வந்தவர். நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறியாக வெளியே வந்து அவர் வந்து உருமாறி பேராகி வளர்ந்து பாலகனாக சூரபத்மனை அழைச்சிருக்கிறாரு. 6 கார்த்திகை பெண்களை தான் அவர் எடுத்து வளர்த்துருக்குறாங்க. ஸோ முருகப்பெருமான் அவதாரம் முக்கியமான அவதாரம். ஒரு ஆணுக்கு ஆண் பிறந்தது. எல்லாரும் ஒரு தாய் வயிற்றுல தான் பிறப்பாங்க. ஆனால் ஒரு ஆண் மூலிமா பிறந்த ஒரு கடவுள் முருகப்பெருமான் தான். அதனால தான் கிருபானந்த சுவாமியால் சொல்லுவாங்க, தவத்திரு கிருபானந்த வாரியார் என்ன சொல்வார்னா, ஆணுக்கு ஆண் பிறந்த குழந்தை வந்து முருகப்பெருமான் தான். இந்த அமைப்பு மற்ற எந்த தெய்வங்களும் கிடையாது. விநாயகர் வந்து சக்தி வடிவமானவர். சக்தி தான் வந்து தன் உடம்புல இருக்கிற அந்த மஞ்சளையும் அழுக்கையும் சேர்த்து பிடித்தது தான் பிள்ளையார். பிடித்து வைத்தவர் பிள்ளையார். அதான் சொல்லுவாங்க, என்னடா பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி இருக்கான் அப்படிம்பாங்க. சரி, பிள்ளையார் ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் ஒரு முருகப்பெருமான கண்ணன், அவரை நினைக்காம நம்ம இந்த காரியத்தை பேச முடியாது. சரியா? அதனால தான் நான் வீடியோ போடும்போது ஓம் விக்னேஸ்வராய நமகன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன். ஸோ விநாயகர் பெருமான் முதற்கடவுள். இப்போ முருகப்பெருமான் எடுப்போம். முருகப்பெருமான் வந்து ஆணுக்கு ஆணாக பிறந்தவர், முழுமையான ஆண்மை தெய்வம். அதனால தான் இவர் சொல்லியிருக்கிறார் அருணகிரிநாதர், தனியாண்மை கொண்ட நெடுவேல் அப்படின்னு வேல் விருத்தத்தில் ஒரு இடத்துல சொல்லுவார். தனியாண்மை கொண்ட நெடுவேல் அப்படின்னா தனி ஆண்மை, பெர்ஃபெக்ட், முழுக்க முழுக்க ஆண்மைத்தனம் கொண்ட ஒரு கடவுள் வந்து முருகப்பெருமான் தான். ரொம்ப ஃபோர்ஸான கடவுள். இப்போ வந்து திருச்செந்தூர் திருச்சீரலைவாய் அப்படின்னு அது பேர் இருக்குது, அதுக்கு பழைய பேர் திருச்சீரலைவாய். மற்ற கோயிலெலாம் வந்து மலை மேலே இருக்கும், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். முருகனை ஏறி போய் தான் பார்க்கணும். இதுவும் குன்று தான், ஆனால் மணல் குன்று. மணல் வந்து மேலே மேவிருச்சு, ஆற்று மணல், கடல் மணல். முருகனும் குன்று மேலே தான் இருக்கிறாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க திருச்செந்தூர் மலை இல்லைம்பாங்க, ஆனால் மலை தான். அங்கே வள்ளி குகையெல்லாம் இருக்குது. திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா பிரகாரம் சுற்றி வரும்போது மலையெல்லாம் இருக்குது. சரி, உள்ளேயே வந்து பெருமாளுக்கு ஒரு மலை இருக்குது. பெருமாள் வந்து ஒரு மலை மாதிரி இடத்துல உட்காந்துருப்பார். உள்ள ஒரு பெருமாளுக்கு ஒரு ஸ்தலம் இருக்குது. அது பார்க்க ஒரு மலைக்குள்ளே தான் இருப்பார். ஒரு சின்ன குன்றுக்குள்ளே குடஞ்சி வச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ திருச்செந்தூரும் சின்ன குன்று தான், என்ன அது தரமட்டத்தோடு இருக்குது, அவ்வளோதான். அந்த குன்று கீழே போயிருச்சு. முருகப்பெருமான் என்ன பண்ணார்னா, சூரபத்மனை வதம் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு அந்த மகேந்திர மலையை பார்க்கினார். கடல் நோக்கி அந்த தென்பக்கம் இருக்கிற அந்த மலையை பார்க்கும்போது இந்த இடத்த வந்து கொஞ்சம் தனிச்சிட்டார். சரியா மலை மேலே ஏறி நின்று தனிச்சிட்டார். அதனால தான் அது மலை குன்று வந்து மணல் குள்ள புதஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு சின்ன தகவல் இருக்குது. இப்போ வந்து வேத ஜோதிடத்துக்கும் திருச்செந்தூருக்கு என்ன சார் இருக்குது? ஏன்னா நம்ம வந்து போதி ஜோதிடம்னு தலைப்பு வச்சுருக்கிறோம். நம்ம சேனலில் எல்லாமே ஜோதிட தகவல் தான் சொல்கிறோம், ராசி பலன்கள் சொல்கிறோம். இப்போ என்ன சார் ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறீங்கன்னா, ஆன்மீகமும் ஜோதிடமும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள், இணைந்த கைகள், இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி. ஆன்மீகத்தையும் வேத ஜோதிடத்தை பிரிக்க முடியாது, ஒன்றுக்கொன்று தொடர்பு உள்ளவை. தொப்புள் கொடி உறவு அப்படி சொல்லலாம். ஆன்மீகத்தோடைய தொப்புள் கொடி உறவு தான் ஜோதிடம். சரியா நேர்களே? ஜோதிடத்துக்கு தாய் வந்து ஆன்மீகம்தான், இறை நம்பிக்கை தான், இறை சிந்தனை தான், இறை வழிபாடு தான். அதனால் ஜோதிடத்தை நம்புகிறவர்கள், ராசி பலன் கேட்குறவங்க அனைவருமே வந்து ஆன்மீக பக்தர்களாக இருக்க வேண்டும். அதான் வரம், அதான் வந்து மரபு. நான் ஜோதிடத்தை நம்புவேன் சார், நெத்தியில் விபூதி பூச மாட்டேன்னு இருக்கக்கூடாது. நான் வந்து இதை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட நான் பூத்தலை, நாத்திகத்தை பூத்தலை, ஆஸ்திகத்தை பூத்தலை. ஆஸ்திகம் நாஸ்திகம் நமக்கு அது தேவையில்லை. நம்பினார் தான் நடராஜன். சரி நேயர்களே, இப்போ நம்ம வந்து திருச்செந்தூருக்கு வந்துடுவோம். ஸ்கிப் பண்ணோம்னா நான் நிறையா பேச ஆரம்பிச்சிருவேன், வேதாந்தம் பேச ஆரம்பிச்சிருவேன், வெளியே போயிடுவேன் நான். ஏன்னா எல்லா டாப்பிக்கும் நம்ம எடுத்து பேசுகிறோம்ல. பல கண்டதை படித்தால் பண்டிதன் ஆகலாம் சொன்ன மாதிரி நம்ம நிறைய புத்தகத்தை படித்து வச்சிடறோம். இறைவன் அருளால் நமக்கு டைமும் கிடைக்குது, தளமும் இருக்குது, யூடியூப்னு ஒரு தளம் இருக்குது, தகவலை சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்காரங்க, குறிப்பிட்ட ராசியில் பிறந்தவங்க திருச்செந்தூர் போனீங்கன்னா கோடீஸ்வரர் ஆகலாம். இன்றைக்கி எல்லாருக்கும் பணம் தேவை. பணம் வேணும் சார், எனக்கு வாழ்க்கையில் எப்படினாலும் ஜெயிக்கணும், ஜெயிக்கணும்னு பணம் வேணும். அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை. பொருள் இருக்கணும், பொருள் இருந்தால் இங்கே வந்து இடம் இருக்குன்னு அர்த்தம். நீ வாழலாம், சந்தோஷமாக வாழலாம். அப்போ வந்து பொருளை கொடுக்குறது யார் சார் அப்படின்னா குரு பகவான் தான், தனகாரகன். பொருளும் வேணும், அடுத்து வந்து அதை அனுபவிக்க நமக்கு வந்து ஆயுளும் வேணும். அனைத்தும் இருந்தால் ஆயுள் எல்லாம் போச்சுன்னா எப்படி? ஆயுளை கொடுக்கணும், யம பயம் நீங்கணும். யம பயம் நீங்கணும்னா திருச்செந்தூர் தான் போகணும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது திருச்செந்தூரில். முருகப்பெருமானே வந்து செந்தில் ஆண்டவரே வந்து அங்கே வந்து குரு பகவானாக இருக்கிறாரு. குருவை வந்து அவரை வந்து அங்கே ஏற்றுக்கிட்டு அங்கே குரு உபதேசம் வாங்கியிருக்கிறாரு. அதுபோக தேவர்களுக்கும் வந்து அவர் குருவாக இருந்திருக்கிறாரு. தேவர்கள்லாம் அப்போ ஒரு காலத்தில் முருகப்பெருமானை தான் வணங்கினாங்க. ஏன்னா அவர் தான் வந்து சூரபத்மானை அழிக்க பிறந்தவர்னு அவரை தான் வணங்கினாங்க. ஸோ அவருக்கெல்லாம் ஒரு குருவாக இருந்தார். சில உபதேசங்கள் பண்ணியிருக்கிறாரு, சில வழிமுறைகளை காட்டியிருக்கிறாரு. அந்த நிபந்தனை அடிப்படையில் தான் தேவேந்திர மகள் தேவயானை கல்யாணம் பண்ணியிருக்கிறார். ஒன்று கொடுத்து ஒன்று பண்ற மாற்று முறை. தேவர்களுடைய தேவலோகத்தை வந்து இவன் பிடிச்சிட்டான், யார்? சூரபத்மன். அப்போ அவனை கொல்லணும், தேவர்களுடைய இடம் கிடைக்கணும். அப்போ இடம் கிடைக்கணும்னா முருகப்பெருமானுக்கு நீங்கள் என்ன கைமாறு பண்ணுவீங்க? என் மகளையே உனக்கு கொடுக்குறேன்னு தேவேந்திரன் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டார். தன் மகள் தேவயானை வந்து முருகப்பெருமானுக்கு மனம் முடித்து வைத்தார். மனம் முடித்த இடம் திருப்பரங்குன்றம். ரைட் நேயர்களே, இப்போ வந்து தனம், பொருள் வரணும், கையில் காசு வேணும். இன்றைக்கி மக்களுக்கு கையில் காசு வேணும். எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, நட்சத்திரத்தில் கையில் காசு வேணும். அப்போ தனம் வேணும். அப்போ குரு பகவானோட அனுக்கிரகம் கிடைக்கணும். ஸோ குரு அனுக்கிரகம் கிடைக்கணும்னா திருச்செந்தூர் போய் தான் ஆகணும். ஒரு மனிதனுக்கு வந்து குரு எல்லாத்துக்குமே நல்லது கொடுப்பார். குரு பகவான் ஜனன ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணுங்க. நீங்கள் எந்த ராசியோ எந்த லக்கணமோ என்ன நட்சத்திரமோ, ஜனன ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும், பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும். சரியா? அதனால் குறிப்பாக ஆண்கள் அதிகமாக போகிற இடம் திருச்செந்தூர் தான். சரியா நேர்களே? அதுக்காக பெண்கள் போக வேண்டாம்னு சொல்லலை, பெண்களும் போகலாம். சரியா நேர்களே? தாய்மார்களும் போகலாம். ஏன்னா முருகன் வந்து தன் தாயிடம் அன்னை பார்வதியிடம் வேல் வாங்கிய இடமும் அதுதான். சக்திவேல், சக்திவேலை வாங்கின பிறகு தான் அவர் வெற்றி வாகை சூடினார், வெற்றி வேலாக மாறினார். அந்த சூரசம்ஹாரனை அழிக்கிறதுக்கு வந்து அந்த சக்தியே வந்து வேலா வந்து முருகன் கையில் இருந்துச்சு. அந்த அமைப்பில் தான் வந்து முருகன் சிவனே வந்து முருகனாக பிறந்து தன் மனைவி பார்வதியே வந்து சக்தி வேலாக பிடித்த இடம் திருச்செந்தூர். ஏன்னா அங்கே வந்து அந்த 3 சக்தியும் ஒன்றா சேரணும். சிவன் வந்து நேரடியாக வரக்கூடாது. ஏன்னா சூரபத்மான் வந்து சிவபக்தன், சிவனால் அவனுக்கு அழிவு இருக்கக்கூடாது. ஸோ சிவனுடைய அம்சமாய முருகப்பெருமான் வந்து தன் தாயிடம் சக்தி வேலை வாங்கி அவனை வதம் பண்ண இடம் திருச்செந்தூர். கெடுபலங்களாம் அழிஞ்சு போயிடும். மனிதனுக்கு உண்டான சொல்கிறாங்கல்ல, காமம், மாயை, சூது, வாது, நயவஞ்சகம், விரோதம், குரோதம், இப்படி நிறைய இருக்குது. மனம் ஆச்சரியம், இப்படி நிறைய தேவையில்லாத குணங்கள்லாம் கொள்கிற இடம் வந்து திருச்செந்தூர் தான். குத்து குத்து கூறுவேடு வேலால் பற்று பற்று பகலவன் தணலேறி தணலெறி தலை தனதுவாக விடுவிடு வேலை வெருண்டதோட புலியும் நரியும் புன்னெறி நாயும் எலியும் கரடியும் இணைத்தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் போறான் கடிவிடு விஷங்கள் கடுத்து இறங்கும் ஏறிய விஷங்கள் எழுத இறங்கும். எதா இருந்தாலும் இறங்கிரும். பில்லி சூனியம் ஏவல் பிணி எதா இருந்தாலும் சரி, விஜ சந்துகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதா இருந்தாலும் சரி, குத்து குத்து கூர்வடி வேலால் அந்த கூர்மையான வடி வேலால் வந்து எல்லா விஷயத்தையும் குத்தி எடுத்துரும். முருகப்பெருமானுடைய வேலுக்கு அந்த சக்தி இருக்குது. அதுக்கு தான் வந்து அந்த வேலுக்கு மீறி எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. வேலுக்கு மீறி எந்த சக்தியும் கிடையாது. அந்த வேலு வடிவான முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் பெற்ற இடமாக திருச்செந்தூர் வழங்குது. திருச்செந்தூர் விசாக நட்சத்திரம். விசாகம் வந்து குருவுடைய நட்சத்திரம். விசாகம் வந்து முக்கியமானது. முருகப்பெருமான் பிறந்தது விசாகம், வைகாசி விசாகம் அடுத்து வருது. சரியா நேர்களே? விசாகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விசானா மயில், மயில் மேலே ஏறி வருகிறவன். விசாகன் அப்படின்னா மயில் மேலே ஏறி ஊரை சுத்துறவன் அப்படின்னு அர்த்தம். முருகப்பெருமான் வந்து மயில் மேலே ஏறி தான் வந்தார். நார்த்திலிருந்து சவுத்துக்கு வந்தார். ஒரு பல விஷயத்துக்காக, ஞான பல விஷயத்துக்காக தன் தாய் தாப்பனிடம் கோவப்பட்டு தென் தமிழ்நாட்டை தென்னகத்தை ஆண்ட கடவுள் முருகப்பெருமான். எனக்கென்று ஒரு நாடு, என் மக்கள், என் நாடு என்று தென்பகுதிக்கு வந்தவர் தான் முருகப்பெருமான். கார்த்திகேயன் என்று பேர் அவருக்கு. தமிழில் வந்து முருகு அப்படிங்கிறோம். முருகுனா என்ன தமிழ்னு அர்த்தம். தமிழ் கடவுள் முருகப்பெருமான். இந்த தென்னகத்தை வந்து தன்வயமாக எடுத்துக்கிட்டார். அறுபடை வீடும் இந்த தென்னகத்தில் தான் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. சரி சார், திருச்செந்தூருக்கு என்ன சார் கூடுதல் விசேஷம் அப்படின்னா, குரு பகவான் அனுக்கிரமட்ட நட்சத்திரக்காரங்கள் திருச்செந்தூருக்கு போயிட்டு வரணும் ஒரு தடவை.
விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அது மீன ராசி, மிதுன ராசியில் வந்தாலும் சரி, கடக ராசியில் வந்தாலும் சரி, கும்ப ராசியில் வந்தாலும் சரி, துலாம் ராசியில் வந்தாலும் சரி, எந்த ராசியில் வந்தாலும் சரி, குருவின் நட்சத்திரமாகிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தை போகிறவங்க வருடத்துக்கு ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை வளம் பெருகும். செழிப்பாக இருப்பீங்க, செல்வ செழிப்போடு இருப்பீங்க, கையில் காசு பணம் இருக்கும், புத்திர சந்தானம் நல்லாயிருக்கும், பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க, சகல சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் கொடுக்கும், கிடைக்கும். அதுபோக வந்து சில குறிப்பிட்ட ராசிகள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் நல்ல அமைப்பு இருக்கும், வாழ்க்கையில் வந்து சீக்கிரம் முன்னேறலாம். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, வருடத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க திருச்செந்தூருக்கு. இப்போ அடுத்து வந்து கும்பாபிஷேகம் வருகிறார். ஜூலை மாதம் வருது. ஜூலை 7ஆம் தேதி 2025ன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்து சமய அறநிலைத்துறையில். இப்போ கும்பாபிஷேக பணிகள்லாம் ரொம்ப நடக்குது, ரொம்ப சிறப்பாக நடக்குது. HCL 200 கோடி ரூபா கொடுத்து கும்பாபிஷேக பணி நடத்த வச்சுருக்கிறாங்க அந்த நிர்வாக தலைவர். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க ஒரு கான்ட்ரிபியூஷன், ஒரு தனிப்பட்ட மனிதன் வந்து அதெல்லாம் கொடுத்து சிறப்படைய வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமான் அவர் ஆட்கொண்டிருக்கிறாரு. 200 கோடி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் செய்திகள், ஊர்ஜிதப்பட்ட செய்திகள், செய்தித்தாளில் வந்த செய்திகளை தான், நெட்டில் வந்த செய்திகளை தான். ஜூலை 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கலாம்னு நம்பப்படுகிறது. அதுக்கு வேண்டிய வேலைகள் துரிதமாக நடக்குது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில் இப்போ முந்தி மாதிரி இல்லை, நல்லா மாடிஃபை பண்ணிட்டாங்க. சரியா, அறைகள்லாம் இப்போ எடுத்து கட்டிட்டாங்க. செந்திலாண்டவர் விடுதி, வேலவன் விடுதி, இப்படி உள்ள பழைய விடுதிகள்லாம் புதுமையாக்கப்பட்டு நல்ல நவீனமயப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட திருப்பதி மாதிரி கொண்டு வந்துட்டாங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானோட ஸ்தலத்தை. அறுபடை விடியில் வந்து ரொம்ப ஒரு மெருகேற்றிய இடமாக மாறிவிட்டது. அனைத்து வசதிகளும் நிறைந்த இடமாக மாறப்பட்டிருக்குது. செவ்வாய் வெள்ளி ஞாயிறுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து எந்தெந்த ராசிக்காரங்க சார் போகலாம் அப்படின்னம்னா, திருச்செந்தூருக்கு போகிறதுனால என்ன கிடைக்கும்னா, உங்களுக்கு வந்து கடலில் குளிக்கணும். கடலில் குளித்தாலே அனைத்து பாவங்களும் நீங்கிறோம், பிதிர்தோஷம் விளைகிறோம். ஏன்னா அவர் வந்து அங்கே தகப்பனை வழிபட்டு தான் அங்கே சூரபத்மனை வந்து வதம் பண்ணியிருக்கிறாரு. தகப்பனை வந்து பரிபூர்ணமாக நம்பியிருக்கிறார். சிவனை வழிபட்ட இடம். ஸோ சிவன் தான் தகப்பன், எல்லாத்துக்கும் தகப்பன். தாய் போல் தந்தை போல் அவன் இருப்பான், தந்தையும் தாயும் அவனுக்கு இல்லை. சிவன் வந்து எல்லாத்துக்கும் தாய் தகப்பனாக இருப்பார். தாயுமானவனும் அவர் தான். அவருக்கு தாய் தந்தை இல்லை, ஆதி அந்த மற்றவர். அப்பேற்பட்ட அந்த சிவதலத்தில் போய் நம்ம அந்த கடலில் நீராடணும்னா பிதர்கள் தோஷம் வழங்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுபோக அங்கே உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு கடல் தண்ணியில் நாளை கிணறுல குளித்தோம்னா நாளும் நல்லது நடக்கும். நாளை கிணறு வந்து உப்பு இருக்காது, சால்ட் இல்லாத வாட்டரு. அந்த இடத்துல அது அப்படி ஒரு பெரிய அருமை பெருமை இருக்குது. சுற்றி கடல் உப்பு தான். திருச்செந்தூரை சுற்றி எந்த இடத்துக்கு போனாலுமே போர் போட்டால் உப்பு தண்ணி தான் இருக்கும். ஆனால் நாளை கிணறு தண்ணி மட்டும் சுவையாக இருக்கும், உப்பற்ற நீராக இருக்கும், சுவையான நீராக இருக்கும். அந்த நாளை கிணறுல குளித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நாளும் நலம் பெறலாம். உடம்புல உள்ள திருஷ்டி, மற்றவங்க செஞ்ச கோளாறு, ஏதோ சம்திங் நமக்கு ஆகாதவர்கள் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கும்ல, மனம் சார்ந்த நம்பிக்கைகள், பில்லி சூனியம் ஏவல் வைப்பு இப்படி எத்தனையோ சொல்கிறாங்க. அதுதான் உங்கள் நம்பிக்கைக்கு பொறுத்து. அப்படிப்பட்ட எண்ணத்தில் இருக்கிறவங்க திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்துருங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை போங்க, வியாழக்கிழமை போங்க. ஜென்ம நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தாக இருந்தாலும் சரி, அல்லது வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் குறிப்பிட்ட ராசி, இந்த ராசியில் போனவங்க வந்து திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கொடீஸ்வரன் ஆகிறதுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த ராசி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, துலாம் ராசி, தனுசு ராசி, மீன ராசி, கடக ராசி, மகர ராசி, கன்னி ராசி, சிம்மம் ராசி, மேச ராசி, விருச்சிக ராசி. இந்த 9 ராசிக்காரங்களும் போகணும். ஸோ மற்ற 3 ராசிக்காரங்க போகக்கூடாதுன்னா அப்படி அல்ல. இந்த 3 ராசிக்கு ஒரு விசேஷம் இருக்குது. சரியா நேயர்களே? துலாம் ராசி விசாக நட்சத்திரம் வருது, முருகன் பிறந்த விசாக நட்சத்திரம். தனுசு குருவின் வீடு, மீனம் குருவின் வீடு. சரியா நேயர்களே? குரு சம்பந்தப்பட்ட ராசியில் இருக்கிறவங்க திருச்செந்தூருக்கு போகிறது ரொம்ப நல்லதாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கடகம் பூச நட்சத்திரம், தைப்பூசம் முருகப்பெருமானுடைய அனுக்கிரம் பெற்ற நட்சத்திரம். கடகம் குரு உச்சமாகிற வீடு. மகரம் செவ்வாயே உச்சமாவார், முருகப்பெருமானுக்கு மிக பிடித்த வீடு மகரம். அடுத்து கன்னி சித்திரை நட்சத்திரம். சரியா? சித்திரை நட்சத்திரம் முருகப்பெருமானுடைய நட்சத்திரம், மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சிம்மம் சிவனுடைய வீடு, உத்திர நட்சத்திரம் இருக்குது, பங்குனி உத்திரம். ஸோ கன்னியும் சிம்மமும் வந்து பங்குனி உத்திரம் சம்மந்தப்பட்ட ராசிகள். அடுத்து வருகிற நாட்களில் பங்குனி உத்திரம், வர்ற பௌர்ணமி தான் பங்குனி உத்திரம். சரியா நேர்களே? இந்த நாள் இருக்குது, இன்றைக்கி தான் அமாவாசை, இன்னும் கரெக்டாக 15 நாள் கழித்து பங்குனி உத்திரம். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ உத்திரமும் முருகனுக்கு பிடித்த ஒரு விசேஷமான தினம் தான். விருச்சிகம் மேசம் வந்து அவருடைய சுய வீடு, சொந்த வீடு. மேசம் மூல திருவோண வீடு, விருச்சிகம் ஆட்சி வீடு. ஸோ இந்த 9 ராசி நேர்களும் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் மேம்படுவீர்கள். படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. திருமண அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல திருமணம் நடக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும், அரசு உத்தியோகம் கிடைக்கும். ஏன்னா அங்கே வந்து ஒரு ஆளுமை பொருந்திய இடம். சிவனும் முருகப்பெருமானும் இருக்கிறாங்க. சிவன்னா சூரியன், முருகன்னா செவ்வா. சூரியன் தலைமை பொறுப்புக்குள்ளவர், செவ்வா வந்து ஆளுமை அதிகாரத்துக்குள்ளவர். ஸோ அரசாங்கத்தில் பெரிய பதவிக்கு போகணும், பெரிய பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போயே முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க, காலேஜில் படிக்கிறவங்க, பள்ளி பருவத்தில் படிக்கிறவங்களாம் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெறணும்னா திருச்செந்தூருக்கு அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதுபோல் திருச்செந்தூரில் வந்து பன்னீர் இலை கொடுப்பாங்க. பன்னீர் இலையில தான் வந்து உனக்கு விபூதி கொடுப்பாங்க. பன்னீர் இலை முருகனுக்கு 12 கை, மொத்த ராசி 12 ராசி. ஸோ 12 ராசியில் பிறந்தவங்களும் முருகப்பெருமான் கோயிலுக்கு போகலாம். பன்னீர் இலை அது ரொம்ப முக்கியம். அந்த இலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் 12 நரம்பு இருக்கும். அப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா 12 நரம்பு இருக்கும். அதில் தான் வச்சு கொடுக்குறாங்க. சரியா? அந்த மரமெல்லாம் நிறையா இருந்திருக்கு, பன்னீர் மரம் நிறையா இருந்திருக்கு ஒரு காலத்தில். இப்போ அந்த மரமெல்லாம் குறைஞ்சி போச்சு. ஆனால் இலை, அந்த பன்னீர் இலையில பிரசாதம் கொடுக்குறாங்க திருச்செந்தூரில். அப்போது அந்த 12 ராசியும் அங்கே சம்மந்தப்படுது. அதில் குறிப்பாக இந்த 9 ராசிகள் துலாம், தனுசு, மீனம், கடகம், மகரம், கன்னி, சிம்மம், மேசம், விருச்சிகம், இந்த 9 ராசிக்காரர்களும் திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா இப்போ இருக்கிற நிலைப்பாடில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, எந்த பயிற்சி வந்தாலும் சரி எல்லாமே சரியாக போயிடும். சரியா நேர்களே? அதுபோக வந்து உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகள், தொழில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அங்கே வந்து நிவர்த்தி ஆகும். சரியா நேர்களே? உங்கள் பிரச்சனையை போய் முருகன்கிட்ட சொல்லிட்டு வந்துடுங்க. வேலவனை வேண்டிட்டு வந்தீங்கன்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை. அந்த வேலவன் உங்கள் பேச்சையை காதுக்குள்ளே கேட்பார். சரியா? அவர் வந்து அங்கே வந்து ஒரு தவக்கோலத்தில் இருக்கிறாரு. சூரபத்மன் அழைச்சி ஆகணும் தவக்கோலத்தில் ஒரு முகமாக இருக்கிறாரு. 6 முகமாக இருந்தாலுமே 6 முகத்தையும் ஒன்றாக்கி ஒரு முகமாக ஒரே சிந்தனையோடு இருக்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வருவார் திருச்செந்தூர் முருகன், குறையை தீர்ப்பார். சரி நேயர்களே, இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் பற்றி சில தகவல் சொல்லியிருக்கிறேன். இன்னும் நிறைய அஷ்டோ ரீதியாக சொல்லலாம். சொல்லிகிட்டே இருந்தோம்னா அது நான் ஸ்டாப்பாக போய்கிட்டே இருக்கும். இதற்கு முன்னால் வந்து 2/7/2009 வந்து அங்கே வந்து இது நடந்துச்சு, குடமுழுக்கு நடந்துச்சு, கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதுக்கடுத்து 16 வருஷம், ஆக்சுவலாக 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் நடக்கணும், கொஞ்சம் தாமதமாயிருச்சு. அதனால் இந்த தடவை வந்து வருகிற ஜூலை 7ஆம் தேதி 2025 குடமுழுக்கு கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு தேதி குறிப்பிக்கப்பட்டிருக்குது. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா போயிட்டு வாங்க. கும்பாபிஷேகம் நடக்கிற அன்றைக்கும் போகலாம், இல்லைன்னா கும்பாபிஷேகம் நடந்து முடிந்து 40 நாளுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. ஜூலை 7ஆம் தேதி நடந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி 40 நாட்கள், சரியா? ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. 7ஆம் தேதியிலிருந்து 40 நாளுக்குள்ளே போயிடணும். சரியா? அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. டேட்டை கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அங்கிட்டு ஒரு 40 நாட்கள். பொதுவாக கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னா கும்பாபிஷேகம் நடந்து 40 நாட்களுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா அந்த கும்பாபிஷேகம் போன அன்னைக்கு உள்ள அருள் நமக்கு கிடைக்கும். எல்லாராலையும் கும்பாபிஷேகம் அன்னைக்கு போக முடியாது. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போக முடியாது. இறையாளர்கள், அருளாளர்கள் எல்லாருமே அங்கே போக முடியாது. ஆன்மீகவாதி, ஆன்மீக பற்றுகளுக்கு எல்லாருமே அடுத்தடுத்து போனோம்னா 40 நாளுக்குள்ளே போயிருங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, சிங்கப்பூரில் இருந்தாலும் சரி, மலேசியாவில் இருந்தாலும் சரி, கனடாவில் இருந்தாலும் சரி, யூஎஸ்எல் இருந்தாலும் சரி, பிரான்ஸில் இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, அருப்புக்கோட்டையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த தினம் அனுபவிப்பாங்க. கும்பாபிஷேக தினம் எப்போன்னு சொல்லுவாங்க. 7ஆம் தேதி இப்போதைக்கு வந்து ஒரு இது வந்திருக்கு. அந்த தகவலை உறுதிப்படுத்திட்டாங்கன்னா அதுக்கு அங்கிட்டு 40 நாளுக்குள்ளே போயிட்டு வந்துட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரும். திருச்சீர் அலைவாய், அந்த திருச்சீர் அலைவாய் கடலில் போய் நீங்கள் வந்து நீராடுங்க, நாளை கிணறுல குளிங்க, நல்லது நடக்கும். முருகப்பெருமானை வேண்டுங்க. சரியா நேயர்களே? நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற தெய்வம், குறைவற்ற செல்வம். அதனால் தேக ஆரோக்கியம் பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல புதுப்பொலிவோடு வருவீங்க. பொதுவாக திருச்செந்தூர் போயிட்டு வந்தாலே ஒரு ஃபோர்ஸாக இருக்கும், உடம்புல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு பொலிவாக இருக்கும். அந்த அமைப்பு சொல்லப்படுகிறது. அது அணுகுறை தான் உணர்ந்தவங்களுக்கு தெரியும். அதனால தான் எல்லாருமே கந்தசஷ்டிக்கு அங்கே போய் விரதம் இருக்கிறாங்க.
சரியா நேர்களே? ஸோ ஒரு சக்தி இருக்குது, ஒரு மகிமை இருக்குது முருகன்கிட்டாங்க. அதை நீங்களும் வந்து அனுபவிங்க. இந்த 9 ராசி நேர்களும் திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. வருடத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. சரியா? திருநெல்வேலியிலிருந்தும் போகலாம். திருநெல்வேலியிலிருந்தும் நீங்கள் வந்து பஸ் இருக்குது, திருச்செந்தூருக்கு போகலாம். தூத்துக்குடி போயும் போகலாம். சரியா நேர்களே? ஸோ ரெண்டு வழி மார்க்கும் இருக்குது. மதுரையிலிருந்தும் போகலாம். மதுரை தூத்துக்குடி திருச்செந்தூர் போகலாம். திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு, பழைய பஸ் ஸ்டாண்ட், புது பஸ் ஸ்டாண்டுக்கு போயும் திருச்செந்தூருக்கு போகலாம். ஸோ உங்களுக்கு பஸ்ஸு போக்குவரத்தும் இருக்குது, ட்ரெயினும் இருக்குது. சரியா நேர்களே? இப்போ பிராட் கேஜ் ஆக்கிட்டாங்க. மொதல் மீட்டர் கேஜ் இருந்தது, அதை எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ பிராட் கேஜ் ஆனதுனால ட்ரெயின்லேயும் போகலாம். நீங்கள் திருநெல்வேலி இறங்கி அங்கேருந்து நீங்கள் திருச்செந்தூருக்கு போகலாம். ஓகே நேர்களே, வழித்தடங்கள்லாம் கூகுளில் போட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வீடியோ கேட்குறவர்கள் ஒரு வெளி மாநிலத்துக்காரங்க, வெளிநாட்டுக்காரங்களுக்கு ஒரு லிங்க் கொடுக்குறதுக்காக தான் சொல்கிறேன் நான். ஏன்னா யூடியூப்புங்கிறது இன்றைக்கி உலகமயமாக ஆகிப்போச்சு. அதனால் உலகத்தில் உள்ள முருக பக்தர்கள், உலகத்தில் உள்ள ஆன்மீகவாதிகள், ஆன்மீக பற்றாளர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவா என்று திருநீர் அனைவருக்கு மேவராதா வினை. ஓகே நேர்களே, அந்த திருச்செந்தூர் முருகனுடைய அந்த விபூதியை எடுத்து நெற்றியில் பூசினீங்கன்னா எந்த வினையும் வராது. அந்த முருகனோட அருள் அனைத்து ராசி நேர்களும் கிடைக்கட்டும். அனைத்து ராசி நேர்களும் எல்லாம் வல்ல எம்பெருமான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேர்களே.